அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதினச்சியா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின sriram vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளர்க்கலை நிபுணர். சார், இன்னைக்கு வேல்வாசத்தில் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, சின்னதாக அப்டேட்டு. ஒரு ரெண்டு விஷயம் பொதுவான விஷயங்கள். 2ஆம் தேதி 2/7, அதாவது உத்தர நட்சத்திரம், ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்க போகுது. அதுக்கு பணம் கொடுத்தவங்களெல்லாம் ஸ்ரீராம் வாஸ்து சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் கைங்கரியம் பண்ணுங்கள். நீங்கள் திருச்சியில் லோக்கலில் இருக்கீங்க, அங்கே பக்கத்தில் இருக்கீங்கன்னா வாங்க, வந்து தாயாரை பார்த்துட்டு போங்க. மிகப்பெரிய விஷயம் அந்த உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு தாயாரை பார்க்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். நான் சாப்பிடல, பசி, செம்ம பசி. சார், இன்னைக்கு வேல்வாசத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவான விஷயத்தில் 7வது மாதம், அதாவது ஜூலை மாதம் 18, 19, 20, 21 4 நாள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் 4 நாளும் நான் தான் எடுக்க போகிறேன். அடியன் தான் எடுக்க போகிறேன். நிச்சயமாக நான் சொல்ல அகந்தையோடு இருக்கக்கூடாது, அடியன் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு மாதம் நான் கிளாஸ் எடுக்கலாம், ஒரு மாதம் மனோர் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னா என்ன பிடிக்காதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களாம் கிளாஸுக்கு வரலன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக. அதனால் என்ன பிடிக்காதவங்களாம் மனோர் கிளாஸ் எடுக்கிற போங்க, இதுதான் விஷயம். அப்போ நான் உண்மையை தான் பேசுகிறேன். நான் வந்து பொய் பேசி நான் வந்து பெரிய லெவலில் வியூஸ் வாங்கணும், இல்லை எனக்கு பெரிய கூட்டம் சேர்க்கணுங்கிற ஆள்லாம் கிடையாது. நமக்கு அந்த எண்ணமே கிடையாது. நம்ம உழைச்சி இப்போ கஷ்டப்பட்டு மேலே வர்றோம். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதான், யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? எல்லாரும், எனக்கும் பிரச்சனை இருக்குது. நான் வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டினேன். ஒரு தவறான தெருக்குத்தி இடத்த வாங்கி 11 ஏக்கரை வாங்கி அப்படியே நான் தெருவில் நின்ன மாதிரி விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த வாஸ்து மேலே ஒரு அலாதி வீரம், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இப்போ நம்ம வந்து அனுபவம், இப்போ நம்ம வீடு கட்டி, வீடு சொந்த வீடு வச்சு நிறைய வீடை கட்டி நான் மாற்றி பார்த்து செக் பண்ணி பார்த்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு பூஜை ரூமை மாற்றினதுக்கு ஒரு பெரிய மாற்றம். எனக்கு பெரிய குருன்னு சொல்லுவேன், என்னுடைய முதலாளின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து முத முதல்ல பணம் கொடுத்து ஒரு 10,000 கொடுத்த என்னை வாழ வச்ச என்னுடைய தெய்வம்னு சொல்லுவேன். ஒரு 10,000 ரூபா கொடுத்து என்னை வாழ வச்ச தெய்வம் அவங்க. அவங்க குடும்பமும் அவங்களும் பெரிய எதிரியாக இருந்தாங்க. பயங்கரமாக எல்லாரும் கழுவி கழுவி அவங்கள ஊற்றுவாங்க. அண்ணன் ஒரு பக்கத்து ஊற்றுவான், தம்பி ஒரு பக்கத்து ஊற்றுவான், தங்கச்சி ஒரு பக்கத்து ஊற்றுவான், இந்த மருமக 2 பேரும் கழுவி கழுவி ஊற்றுவாளுங்க. எல்லாம் ஊற்றுறாங்க. அதாவது இந்த குடும்பமும் அவங்களும் சேர முடியாத அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சின்ன விஷயம், ஒரு சிம்பிளான விஷயத்த ஒரு பூஜை ரூமை தூக்கி மாற்றினேன். அப்புறம் எங்கள் அக்கா மாதிரி உண்டா, என் தங்கச்சி மாதிரி உண்டாங்கிற விஷயத்த கேட்டோன்னே எனக்கே பரமானந்தமாக இருக்கு. ஒரு சின்ன விஷயம், ஒரு பூஜை அறையை தான் மாத்துறேன். அப்போ உறவுகளே மாறி வந்துருச்சு. எந்த பகுதியில் வச்சுருந்தாங்க அப்படின்னா, பூஜை அறை வச்சிருக்கிற இடத்த நான் சொல்லலை, நீங்கள் வந்து கிளாஸில் கற்றுங்க. ஒரு கிளாஸில் நடத்துகிற இந்த அளவுக்கு நான் ட்ரெயின் ஆகியிருக்கேன் அப்படின்னா இந்த அனுபவம் தான் பெருசாக பேசுது. நடைமுறை வாழ்க்கை தினமும் கஷ்டம். இந்த பேமெண்ட்டுக்கு வீட்டில் வந்து நிற்பான் பாருங்க, கதவை தட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தனும் அப்பா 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 அதெல்லாம் பார்த்து சலிச்சு போயிட்டேன். இந்த மாதிரி வாழ்க்கையில் அடிபட்டு அனுபவப்பட்டு சின்ன பண்ணப்பட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு அகாடமியை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக பெரிய லெவலில் அதை இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியாக உருவாக்குவேன். ஆண்டாள் vastu அகாடமின்னு இன்னைக்கு இந்த அகாடமியை உருவாக்கியிருக்கேன்னா நிச்சயமாக இது அடுத்த கட்ட லெவலுக்கு இன்டர்நேஷ்னல் ஆண்டாள் vastu அகாடமியாக உருவாக்கக்கூடிய வல்லமை எனக்கு இருக்குது நிச்சயமாக. ஏன்னா நான் வந்து அது நடு தெருவில் நின்றுருக்கேன். ஒரு தவறான இடத்த வாங்கி நடு தெருவுக்கு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு சூப்பராக இருக்கேன் அப்படின்னா நான் நல்லா இருக்கிற மாதிரி நிறைய மக்கள்கள் ஏமாந்துடக்கூடாது. இப்போ நான் சொன்னேன் பாரு, என் பாப்பா வந்து ஒரு பூஜை ரூமை மாற்றினா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அப்படியே தூக்கி தாங்கி பிடிக்கிறாங்க. நீ தாம்மா என் மருமகளை குளிப்பாட்ட வரணுங்கிறாங்க, நீ தான் வரணுங்கிறாங்க, தங்கச்சி அக்கா மாதிரி உண்டாங்களா, தங்கச்சி தங்கச்சி மாதிரி உண்டாங்களா, அக்கா அண்ணன் மாதிரி உண்டாங்களா. இன்னைக்கு என்னடா நேற்று பேசின வாயில பேசின வார்த்தையெல்லாம் இன்னைக்கு எப்படி மாறி போச்சு. அதனால தான் சொல்றது, வாயால் வந்து வார்த்தை நரம்பு இல்லாத நாக்கில் எதையும் கொட்டிடக்கூடாது, அள்ள முடியாது. இன்னைக்கு அப்படியே சந்தோஷமா துடிக்கிறாங்க. நான் போறதில்லைன்னு வச்சுங்க, நான் வீட்டுக்குள்ளேயே போறதில்லை. ஆனால் நல்லா இருக்காங்க, ஒரு குடும்பம் நல்லா இருக்கு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, ஒரே சந்தோஷம், ஹாப்பி. அப்போ காத்தலாங்கட்டி தூங்கி எழுச்சோன்னே ஹாப்பி மார்னிங் தான் சொல்லுவேன். அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு பேசுவேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என் லைஃப்பில் பேசக்கூடிய முதல் வார்த்தை என் மனைவிட்ட கூட கிடையாது, என் பாப்பாட்ட தான். என் பாப்பாட்ட பேசுகிற வார்த்தை தான் அருமையான வார்த்தை. ஏன்னா எனக்கு சோறு போட்ட பாப்பா, பிச்சை போட்ட பாப்பா, எல்லாமே என் பாப்பா தான். அப்போ பாப்பாட்ட பேசிட்டு தான் என் வாழ்க்கையை ஆரம்பிப்பேன். என் நாளே தூங்குவேன். அன்னைக்கு நாள் முழுக்க சூப்பராக இருக்கும். இதுதான் என்னோடய விஷயம். ஒரு பூஜை ரூமை மாற்றினது ஒரு பெரிய விஷயம். அப்போ நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும், ஆண்டாள் vastu அகாடமியில் கிளாஸுக்கு வரணும். இதுதான் உண்மை சார். உறவு மட்டும் ஒன்றா சேருமா சார்? மன நிம்மதி வரும், பணமும் வரும், நோய் இல்லாத வாழ்க்கை வாழலாம். இயற்கை காற்று அற்புதமான விஷயம். பாருங்க, காற்று பாருங்க, அப்படியே காதில் கொய்யுங்குது பாருங்க. சும்மா ஒத்த ஜன்னல் தான் திறந்துருக்கேன், மேற்கு ஜன்னல்.
அப்போ ஒத்த ஜனத்தை அப்படி காற்று சுயங்கர அடிக்கும். இயற்கை காற்று. இந்த வீட்டை விட்டு என்னால் எந்த வீட்டில் போனாலும் வாழ முடியாதுங்க, அவ்வளோ அளவுங்க. ஏன்னா நான் மட்டும் தனியாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன பால் வாங்கணும் அப்படின்னா கஷ்டப்படணும். பால் எடுக்கணும்னா பால்காரன் வந்து ராத்திரி லேட்டாக வருவார். இல்லை பால் கறக்க மாடு பார்க்கறதுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கினா லேட்டாகும். ஆனால் இந்த இன்பம் தனி இன்பங்க. எந்த அக்கல் பிக்கல் தொக்கல் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே வரையில எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நம்ம பாட்டு நிம்மதியாக இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயம் தான், பெண்கள்லாம் நீ வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறீங்க. நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கலாம். ஏன்னா இந்த தடவை கிளாஸ் நான் இந்த மாதம் 4 நாளும், 7வது மாதம் ஜூலை மாதம் 4 நாள் 18, 19, 20, 21 நான் தான் எடுக்க போகிறேன். அதுக்கு அடுத்த மாதம் எடுப்பாப்புல மனோகர் எடுப்பாப்புல. இந்த மாதம் நான் எடுப்பேன். ஏன்னா என்னைய பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்களாம், அதனால் கிளாஸுக்கு வரலையாம். நான் கொஞ்சம் எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டேன். நான் வெளிப்படையாக பேசுகிற ஆள். அந்த வெளிப்படையாக பேசுகிற ஆள் ஒரு சில பேருக்கு பிடிக்கல. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கிறது உங்கள் விருப்பம். அதாவது எவ்வளோதான் நம்ம எல்லாமே நமக்கு தான் தெரியும்னா, தினமும் புது புது விஷயங்களை எனக்கே கற்றுத்தருது vastu. உண்மையிலே எனக்கே vastu நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு நமக்கே. ஏன்னா நான் இந்த விஷயத்துல ஏன்னா அடிபட்டு உதப்பட்டு நான் மேலே இருந்தவன் கீழே இறங்கிட்டேன். ஒரு காலத்தில் பிச்சை எடுத்தேன், பெரிய பணக்காரன் மாறினேன். பணக்காரன் ஆகி நான் எப்படி அந்த சொத்தை தக்க வைக்கணும்னு தெரியாமல் திருப்பி எல்லா காசையும் விட்ட காலம் தான். திருப்பி இப்போ பணத்தை பிடிச்சிட்டேன். அப்போ இனி வந்து என்னன்னா பணம் பிடிக்கிற ஒரு சில நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. எப்போ கடங்காரன் யாரும் நம்மளை தொல்லை பண்ணலப்பா, தூங்கி எழுச்சோமா, ஏதோ ஒரு போனோமா, ஒருத்தர் நல்லா பார்த்தோமா, ஒருத்தர் குடும்பம் நல்லா இருக்கா, நம்மளால நம்ம நல்லா இருக்கிறோமா, நல்லா வச்சோமா, ரைட், சூப்பர், வாழ்க்கை, வாழ்த்துக்கள் அப்படின்னு போயிட்டே இருக்கேன். இதுதான் இன்னைக்கு ஹாப்பி, மகிழ்ச்சி. உண்மையிலே நான் உண்மையாக சொல்கிறேன். நான் வந்து ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா கட்டிடங்களை கட்டித்தர போகிறேன். நிச்சயமாக வாங்க, உங்களுக்கு நான் நல்ல பயனுள்ளதாக இருப்பேன். உங்கள் கூடவே இருந்து பில்டிங் கட்டி தருவேன். நீங்களே என்கிட்ட பணம் தரவே வேணாம், நீங்களே பணத்தை வச்சுங்க, எல்லா ஜாமான்லாம் வாங்கி போடு. உங்கள் என்னோட ஆலோசனைப்படி நீங்கள் வீடை கட்டிடுங்க. ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரி நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் கற்றுங்க, பெண்கள்லாம் வாங்க, ஒரு பெரிய லெவலில் ஜெயிங்க, ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய விஷயம். இந்த மேஸ்திரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு வீடு கட்டுவார் மேஸ்திரியாக, ஒரு வீடு கட்டுவார், அவர்லாம் வந்து கிளாஸ் கற்றுக்கலாம். இந்த மேஸ்திரி மாதிரி உள்ள ஆள்லாம் கிளாஸ் கற்றுக்கலாம். இன்ஜினியர்ஸ் வரலாம், டிராயிங் போடுறவங்க வரலாம், ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் வரலாம், பிஇ படிச்சிருக்கேன், எம்இ படிச்சிருக்கேன். நிச்சயமாக இந்த vastu அகாடமியில், ஆண்டாள் vastu அகாடமியில் நிச்சயமாக கிளாஸ் வந்து கற்றுக்க ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக நான் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிங்கிற ஒரு விஷயத்தையே உருவாக்க போகிறேன். நிச்சயமாக உருவாக்கி மக்களுக்கு நல்ல விஷயத்தை பயன்படுத்த போகிறேன்.
இதில் நான் வந்து பயன்பெற்ற மாதிரி எல்லாரும் பயன்பெறணுங்கிறது தான் நான் ஆசைப்படுறேனே ஒழிய, இது நான் வந்து ஜெயிச்சுட்டு நான் வெளியே போகிற ஆள் கிடையாது. நிச்சயமாக நான் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆள், ஜெயிக்க வைப்பேன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நெருப்பு தொடாதீங்கன்னு சொன்னால் தொட்டு சுட்டுக்கிட்டு கையெல்லாம் கொதிச்சு வெந்து போய் திருப்பியும் சரியாகி வந்திருக்க விஷயம் என் வழி என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நிச்சயமாக vastu உண்மையான்னு கேட்டால் உண்மை. vastu மட்டும் தெரிகிறோன்ட்டு தான் நீங்கள் vastu பார்க்கணும். vastu பேசுவேன், எனக்கு ஜோதிடமும் தெரியும், நான் வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லாத்தையும் தெரியும்னா ஒன்றுமே தெரியாதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். நான் நியூமராலஜி தெரியும், பிரமிடு போடுவேன், நான் வந்து காப்பர் கம்பி வைப்பேன், நான் வந்து டிகிரியில் திருப்புவேன் அப்படின்னா ஒன்றுமே திருப்ப முடியாது. எல்லாம் ஏமாத்துற வேலை. இந்த ஏமாத்துற வேலையில் ஏமாந்துடாதீங்கன்னு சொல்கிறது தான் ஆண்டாள் vastu அகாடமி. நிச்சயமாக கிளாஸுக்கு வாங்க, பயன்பெறுங்க. நிச்சயமாக பயனுள்ள கிளாஸாக இருக்கும். 4 நாள் நீங்கள் இதுக்கு படிப்பு வேணுமா சார்? படிப்பு வேணும், படிப்பே வேண்டியதில்லை. நிச்சயமாக நீங்கள் எப்படி வந்தாலும் சரி உங்களை அதை நல்லா திறமாக மாற்றிடுவேன். நிச்சயமாக யார் மனதையாவது நான் புண்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன், யாராவது வாடி போடின்னு பேசியிருந்தேன், யாரையாவது நான் தவறாக கூப்பிட்டுருந்தேன், சத்தமாக பேசுகிறது என்னுடைய ஹேபிட்டு, நான் அதை குறைச்சிக்க பார்க்குறேன். நிச்சயமாக நான் குறைச்சிக்குவேன். நான் வந்து இங்கிலீஷ் கற்றுக்குவேன், ஹிந்தி கற்றுக்குவேன். இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன், உருவாக்கியே தீருவேன். 100% நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இங்கிலீஷ் இருந்தால் உலகம் முழுக்க போகலாம், ஹிந்தி தெரிஞ்சால் இந்தியா முழுக்க போகலாம். நான் ஹிந்தியும் கற்றுக்குவேன், இங்கிலீஷையும் கற்றுக்கிட்டு நான் வந்து வாஸ்துல வந்து பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் உலகம் முழுக்க விஷயத்தை உருவாக்குவேன். நல்லதை பண்ணும் பொழுது யூனிவர்ஸ் எனக்கு கூட துணையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் மிகப்பெரிய ஆதரவோடு இந்த கிளாஸுக்கு வாங்க, கற்றுக்குங்க, பயன்பெறுங்க. ஒரு பெரிய லெவலில் வருமானம் ஒரு ஊக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. கர்மா இல்லை. நம்ம போய் ஒருத்தரை ஏமாற்றிட்டு அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு வந்தால் தான் கர்மா. நம்மளுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒருத்தருக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஒரு டிராயிங் அமைக்கிறோன்னா அதுக்கு அவங்க ஃபீஸ் தராங்க. அது ஒரு வேலை, அது நம்ம கடமை. நம்மளுடைய வேலை செஞ்சதுக்கு கூலி தராங்க. இது கர்மா கிடையவே கிடையாது. ஒருத்தரை போய் ஏமாற்றி நீங்கள் பணம் போட்டு வந்தால் தான் கர்மா. நிச்சயமாக உழைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு பணம் வருது. நிச்சயமாக இது கர்மா பிஸ்னஸ் கிடையாது. நீங்கள் புதுசாக ஒரு டிராயிங் போட்டு தர போகிறீங்க, அற்புதமான விஷயத்தை, ஒரு குடும்பத்தை, நல்ல குடும்பத்தை உருவாக்க போகிறீங்க, நல்வினைப்படுத்த போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நிச்சயமாக சொல்லி நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் vastu அகாடமி கிளாஸ்க்கு வாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயந்தான் இன்னைக்கு நான் சொல்கிற பதிவு அற்புதமான பதிவு, உண்மையிலே சொல்கிறேன். அதாவது 20 வருடம் கடுமையாக போராட்டுனுச்சு. போராட்டத்துக்கு முன் வியட்நாம் அமெரிக்காவை வென்றது. 1955லேருந்து 1975, நான் பிறந்ததுக்கு அப்புறம் ஏதோ நான் சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன். போர் முடிந்து ஒரு வருடம் செய்தியாளர்கள் வந்து வியட்நாம் அதிபரை பார்த்து கேட்டார்கள், இது எப்படி சாத்தியம்? ஒரு சிறிய தெற்காசிய நாடு வல்லரசு அமெரிக்காவை தோற்கடித்தது எப்படி? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அதற்கு அவர் அதை எப்படி நீங்க இந்த வல்லரசு அமெரிக்காவை ஜெயிச்சிங்க, அது எப்படி சாத்தியம்?
ஒரு சிறிய தெற்காசிய நாடு நீங்க, மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்காவை எப்படி உங்களால் தோற்க முடிஞ்சது? 20 வருஷமா நீங்க போராடி எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னு கேட்கல அந்த பத்திரிகையாளர் கேட்கிறார். யார்கிட்ட? வியட்நாம் அதிபர்கிட்ட. அதற்கு அதிபர் சொல்றாரு, அமெரிக்கா போன்ற வல்லரசை தோற்கடிப்பது மிகவும் கடினம். ஆனால் ஒரு சரித்திரம் புகழ்பெற்ற மாவீரன் வீரமும் தீரமும் செறிந்த கதை படித்தேன். அது எனக்குள் எழுப்பிய கனல்தான் இந்த வெற்றி. ஒரு சரித்திர புகழ்பெற்ற மாவீரனின் வீரமும் தீரமும் தெரிந்த கதை படித்தேன். யாரா அந்த வீரன்? அந்த வீரன் யாரு? சவுண்டை குறை, வேகமா பேசாத. நான் வேகமா பேசுறேன்னு ஒரே பெரிய கம்ப்ளைண்ட். ஏன்னா நம்ம சத்தமே பேசுறதே சண்டை மாதிரி இருக்கும். அப்ப சண்டை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. யார் மாவீரன் பேரரசன் என பத்திரிகையாளர்கள் பயங்கரமான கேள்வி கேட்டார். வேறு யாரும் இல்லைங்க, கிழக்காசியாவையே வென்ற ராஜராஜ சோழன் தாங்க. கிழக்கு ஆசியாவையே வென்ற ராஜராஜ சோழன் தாங்க. வியட்நாமில் மட்டும் இப்படி ஒரு மாவீரன் அவதரித்திருந்தால் இந்த நேரம் உலகம் எங்கள் கையில் இருக்கும் என்றார். சில வருடங்கள் கழித்து அந்த அதிபர் இறந்து போனார். அவரது கல்லறையில் அவரது விருப்பப்படி பொறிக்கப்பட்ட வாசகங்கள்: ராஜராஜனின் பணிவான பணியால் இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன். அட்டகாசமான விஷயம் பாருங்க, வார்த்தைகள் பாருங்க, செம்ம வார்த்தை. ராஜராஜனின் பணிவான பணியால், பணிவான பணியால் இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அங்கே சென்றால் அதை நீங்கள் காணலாம். யாரு? வியட்நாம் அதிபரோட கல்லறையில இந்த வார்த்தை பொறிச்சிருக்கு. சில வருடங்கள் கழித்து வியட்நாம் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தார். அவர் என்ன பண்றாருன்னா, நம் நாட்டவர்களோட வழக்கம் போல இந்திரா காந்திக்கு போலாங்க, இது காந்தி சமாதிக்கு போலாங்க, செங்கோட்டைக்கு போலாங்க, வாங்க எல்லாத்தையும் சுத்தி காட்டுறாங்கன்னு சொன்னார். அதெல்லாம் வேணாங்க அந்த அமைச்சர் சொல்றாரு, அதெல்லாம் வேணாங்க. ராஜராஜன் பிறந்த ஊர் எதுங்க? ராஜராஜன் பிறந்த ஊர் எதுங்க? அந்த ஊருக்கு கூட்டிட்டு போங்க, அவர் வாழ்ந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு போங்க, அவர் சிலை எங்கே உள்ளது என்று அதிகாரிகள் கேட்க அவர்கள் ஆச்சரியத்துடன் தமிழ்நாடு தஞ்சாவூர் இருக்கு என்று சொன்னாங்க. தஞ்சாவூர் தாங்க அப்படின்னு சொன்ன உடனே தஞ்சாவூர் போக வேண்டும்னு வியட்நாம் அமைச்சர் கூறி படையெடுத்து தஞ்சாவூர் பறந்தார்கள் எல்லாருமே. அங்கு சென்று தஞ்சாவூர் பெரிய கோயிலை அவர் சிலையை பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு பிறகு கையளவு மண்ணை மரியாதையுடன் என்ன பண்றாரு, மண்ணை வந்து மரியாதையுடன் என்ன பண்றாரு, மரியாதையுடன் மண் எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு கை பிடிச்ச மண் எடுத்து அவர் பையில எடுத்து வச்சுட்டு போறார். பையில சேமித்து கொண்டார். இதை கண்ட பத்திரிகையாளர்கள் வழக்கம் போல என்ன பண்ணாங்க, வினா என்னங்க ஏங்க மண் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா, இந்த மண் வீரமும் வெற்றியும் நிறைந்த ராஜராஜன் பிறந்த மண், வியட்நாம் சென்றதும் என் தேச மண்ணில் இந்த மண்ணை கலப்பேன், கலந்து விடுவேன், இனி வியட்நாம் மண்ணில் பல்லாயிரக்கணக்கான ராஜராஜன் பிறந்து காட்டும் என்ற உணர்ச்சி வசப்படுகிறார். இது போன்ற நிகழ்ச்சி உங்களுக்கு எங்கேயாவது தெரியுமா? தெரியுமா? இல்ல பாட புத்தகத்துல படிச்சிருக்கீங்களா? ஏதாவது வரலாறு புவியியல் ஏதாவது இருக்கா? ஏதாவது ஒரு தமிழ் புத்தகத்துல இருக்கா? இதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயங்கள். சவுண்டா பேசாதீங்க, மெதுவா பேசுங்க. உங்களை தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இது நமக்கு பிறவி குணம் ஆச்சு, பிறவி பேச்சாச்சு. அப்ப நம்ம தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து ராஜராஜன் வந்து ஆசியாவையே ஆண்டு காட்டின மாதிரி நம்ம வாஸ்துல இன்டர்நேஷனல் vastu அகாடமியை உருவாக்கி மிகப்பெரிய ஜாம்பவான் ஆகணும்னு ஆசைப்படுறேன். நிச்சயமா மக்களுக்கு வந்து நல்வினைப்படுத்தணும், நல்ல விஷயத்தை உருவாக்கணும்னு நான் நிச்சயமா ஆசைப்படுறேன். உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமா ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க vastu வந்து கிளாஸ் கற்றுக்குங்க. ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய புதிய முயற்சி. உங்களுக்கு ஒரு மேஸ்திரி இருக்கீங்க, ஒரு இன்ஜினியர்ஸாக இருக்கீங்க, நிச்சயமாக நல்ல விஷயங்க. நான் யாரையும் தவறாக நடத்த மாட்டேன். நிச்சயமாக நல்லபடியாக உங்களுக்கு கிளாஸ் தரேன். டிராயிங் போகிற அளவுக்கு நான் உங்களை உருவாக்கி நான் நிச்சயமாக வெளியிருப்பேன். நான் நல்ல விஷயத்தை பண்ணணும்னு நான் நோக்கத்தோட இந்த ஆண்டாள் vastu அகாடமியை உருவாக்கியிருக்கேன். யார் எது சொன்னாலும் நிச்சயமாக இந்த ஆண்டாள் vastu அகாடமி நடக்கும். அந்த ஆண்டாள் vastu அகாடமி நாளைக்கு விரிவடைஞ்சு இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியாக மாறப்போகிறதுங்கிறது தான் உண்மையான விஷயம். நிச்சயமாக நான் இதுதான் விதையை விதைச்சிட்டாங்க. இன்னைக்கு எனக்கு விதைச்ச விதை இதுதான். இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிங்கிற விஷயத்தை உருவாக்குற அளவுக்கு நான் வளரணும்னா நான் முதல்ல ஒரு படிப்பு அறிவை கற்றுக்கணும். இப்போ ஹிந்தி கற்றுக்கணும், இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நல்லா கேட்டுங்க, இன்னையோட உங்கள் வியாபாரம் நாளையோட முடிஞ்சு போச்சு. நாளையிலேருந்து நீங்கள் வந்து ஃபேனை போட்டுட்டு போனீங்க, லைட்டை போட்டுட்டு போனீங்க, நீங்கள் பேசிகிட்டு இருக்கல, யாராவது வந்தாலும் ரோட்டில் உட்காந்து பேசி உள்ளே ஃபேன் ஓடிச்சு, லைட்டு ஓடிச்சு, அப்புறம் ஹீட்ரு ஓடிச்சு, அப்புறம் ஏசி போட்டுட்டு போயிட்டு ரூமில் ஏசியை போட்டுட்டு போயிட்டு வந்து அப்புறம் வந்து கூலாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா கரண்ட்டு பில்லு டபுளாக போயிடும். ஞாபகம் வச்சுங்க. அதாவது நான் உண்மையாக சொல்கிறேன், 1/7/2025 உயர்த்தப்படும் மின் கட்டணம். 500 யூனிட்டு கீழே 100 யூனிட் உங்கள் வீட்டில் ஓடுனுச்சுன்னா ஃப்ரீங்க. என்னைக்கு இந்த இலவசத்தை எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் ஏமாந்துறீங்க. 200 யூனிட் ஓடுனா 2 ரூபா 25 பைசா, 225 ரூபா கட்டுவீங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை. 300 யூனிட் ஓடுனா 4 ரூபா 50 காசு, 675 ரூபா கட்டுவீங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை. 400 யூனிட் ஓடிச்சுன்னா 4 ரூபா 50 காசு. நல்லா கேட்டுங்க, 400 யூனிட் ஓடுனா 4 ரூபா 50 காசு. நீங்கள் எவ்வளோ கட்டுவீங்க அப்படின்னா 1125 ரூபா கட்டுவீங்க. 500 ரூபா ஓடுச்சுன்னா, 500 யூனிட்டுக்குள்ள கீழே ஓடுச்சுன்னா நல்லா கேட்டுங்க, 6 ரூபா யூனிட்டு, 1725 ரூபா கட்டுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. 500 யூனிட்டுக்கு மேலே 510 யூனிட் வந்துருச்சு அப்படின்னா 2300 ரூபா போயிடும் உங்கள் பில்லு, ஞாபகம் வச்சுங்க. இதே 600 யூனிட் ஓடுது அப்படின்னா 8 ரூபா, ஞாபகம் வச்சுங்க. நிச்சயமா 8 ரூபான்னா 2750 ரூபா கட்டுவீங்க 2 மாதத்துக்கு ஒரு தடவை பில்லு. 700 யூனிட் ஓடுனுச்சுன்னா 9 ரூபா ஆயிரும் பில்லு, 3650 ரூபா ஆயிரும் உங்கள் பில்லு, ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி 1000 ரூபா 1000 யூனிட் ஓடிடுச்சு அப்படின்னா 900 யூனிட் ஓடிடுச்சுனாவே உங்கள் யூனிட் 10 ரூபாய் மாறிடும், 5550 ரூபா பில்லு. 1000 யூனிட்டுக்கு மேலே ஓடிடுச்சு அப்படின்னா நல்லா கேட்டுங்க, 6550 ரூபா பில்லு. 1200 யூனிட்டுக்கு மேலே ஓடிடுச்சுன்னா நல்லா கேட்டுங்க, 7650 ரூபா பில்லு. அப்போ ஒரு யூனிட்டுக்கு 11 ரூபா கட்டணம், நிலையான கட்டணம் உங்களுக்கு ஜம்முன்னு மொதல் பில்லுலேருந்து எல்லா யூனிட்லேருந்து எல்லா யூனிட்டும். அப்போ நீங்கள் கரண்ட்டை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த விஷயத்தை இப்போ இங்கே நமக்கு சொல்கிறாங்களா, வீட்டுக்கு சொல்கிறாங்களா, இதை ஒரு ஃபேக்ட்ரிக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். எடுக்க மாட்டாங்க. 29ஆம் தேதி போய் அந்த ஜேஇ போய் அந்த ரீடிங்கை ஓப்பன் பண்ணி எடுத்துருவார். ஏன்னா ஒரு மாசத்துக்கு அவங்க 2 லட்சம் கட்டுவாங்க, 5 லட்சம் கட்டுவாங்க, 10 லட்சம் கட்டுவாங்க, 50 லட்சம் கட்டுற ஆள் இருக்கு, 1 கோடி கட்டுற ஆள்லாம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் கட்டுற ஆள்லாம் இருக்கு. அவன் 2 மாசம் கழிச்சுன்னா அவனுக்கு பணம் மிச்சம்தான், அவன் கட்டுவான், கட்ட முடியும். ஆனா நமக்கு பணம் வராதுன்னு கட்டுறான். ஆனா வீட்டுகளில் 60 நாளைக்கு ஒரு தடவை ரீடிங். என்ன என்ன விஷயம் பாருங்க. இப்ப இதை யாரையாவது சரி பண்ண முடியுதா? இப்ப நான் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு 1000 யூனிட் ஓடிடுது அப்படின்னா உங்க மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு 500 யூனிட் தான் ஓடுது. 2 மாசத்துக்கு 1000 யூனிட். 500 யூனிட் ஓடுனா உங்களுக்கு எவ்வளோ பில் வரும்? 1725 ரூபா தான். அதே 2 மாசம் கழிச்சு 2 500 சேர்த்தா 1000. உங்க பில் எவ்வளோ தெரியுமா? 6550 ரூபா. எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு பாடுறா உலகத்துல. நம்ம பேசக்கூடாதுன்னு அமைதியா பேசணும்னு பார்த்தா நம்மளால பேசாம இருக்க முடியல. இதுதான் உண்மை. அப்ப நம்ம கரண்ட் பில் எப்படி போகுது பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 500 யூனிட் இருந்தா உங்களுக்கு 1330 ரூபா பில்லு. 501 யூனிட் இருந்தா 2127 ரூபா பில்லு. நீங்க 797 ரூபா கூட கட்டணும். ஞாபகம் வச்சுங்க, கரண்ட் பில்லு இப்ப கரண்ட் மாதிரி ஏறிடுச்சு.
அப்போ நீங்கள் 1000 யூனிட் ஓட்டுனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் 5420 ரூபா செலுத்தணும். பார்த்துங்க, இனிமேல் கரண்ட்டு சிக்கனம் தேவை இக்கணும். அப்போ வீட்டுக்குள்ளே ஏசியை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறது நான் சொல்லக்கூடிய விஷயம், மக்கள் சிந்திக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருமே மனு எழுதி போடணும். எங்கள் வீட்டு கரண்ட்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுங்க, 2 மாதம் எடுக்க விடாதீங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுங்கன்னு எல்லாருமே நம்ம சொல்லணும். அது மாதிரி ஆளாக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நம்ம எல்லாருமே போகிற போக்கில் மறந்துடுவோம். நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நான் சொல்லிட்டேன், நீங்கள் கேட்டுக்கிறது கேட்காது உங்கள் பிரியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சோலார் உங்கள் வீட்டில் போட்டுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஹீட்ரு வந்து சோலார் ஹீட்ரு போட்டுக்கலாம். எனக்கு சோலார் போட முடியாது, நான் வந்து மலை பிரதேசத்தில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திக்கிங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ கரண்ட்டை தேவையில்லாமல் செலவு பண்ணாமல் சிக்கனத்தை படுத்துறீங்களோ அது அளவுக்கு உங்களுக்கு பணம் மிச்சப்படும். நான் சொல்கிறது உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் எப்படி நினச்சா சார், 2 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 28 நாளில் 29 நாளில் ரீடிங் எடுக்கிற மாதிரி ஊழியர்கள் வந்தாங்கன்னா, அவங்க வந்து வராமல் 31ஆம் தேதி வந்து ரீடிங் எடுத்தால் அந்த 2 நாளில் உங்கள் கரண்ட்டு பில்லு ஓடுறது பாருங்க, அது கூடயும் உங்கள் யூனிட்டை மாற்றிடும். 6000 7000 மாற்றிடும். யூனிட் ஓடாது, 5 யூனிட் 10 யூனிட் ஓடினாலும் உங்கள் வியாபாரம் மாறி போயிடும். அதனால் கரெக்டாக பார்த்துங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சேவிங் பண்ண முடியுமோ சேவிங் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சோலார் போட்டுருங்க. 1 லட்சம் ஆகுதா 1.5 லட்சம் ஆகுதா, கடை வாங்கியாவது சோலார் போடுங்க. நிச்சயமாக அதை நிச்சயமாக கரண்ட்டை சேவ் பண்ணுங்கன்னு நான் நம்புகிறேன். நான் நிச்சயமாக முதல்ல சோலார் பண்ணி என் மாப்பிள்ளை வீட்டில் போட்டாச்சு, எங்கள் அண்ணன் வீட்டிலலாம் போட்டாச்சு. நான் சோலார் போடணும் நிச்சயமாக போட்டுருவேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மாதம் மாதம் தெரியாது, நமக்கு தெரியாமலே 5000 10,000 பில்லு போயிட்டே இருக்குது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000 10,000 பில்லு வந்தால் ஒரு சிரமப்படாமல் ஒரு வருஷம் சிரமம் பார்க்காம சோலார் போட்டோம்னா நம்ம யூனிட் குறையும். நம்ம இலவசமாக தரக்கூடிய சூரிய வெளிச்சத்துலேருந்து நம்ம கரண்ட் எடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனமே ஒழிய நம்ம ராஜராஜன் போல் நம்ம உலகத்தை ஆளக்கூடிய விஷயத்தை தான் பார்க்கணும். நிச்சயமாக சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. கேட்டால் கேளுங்க, இல்லைன்னா கரண்ட் பில்லு கட்டுவேன் அப்படின்னா நீங்கள் கட்டிங்க. நான் என்ன பண்ண போகிறேன், நான் நம்ம சொல்லிய நாடாக திருத்த முடியும். ஏதோ 4 பேர் திருந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போனால், லைட் ஆஃப் பண்ணிட்டு போனால் நமக்கு ஏதோ நம்மளால் பிரோஜனப்படுவாங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் பயன்பெறுங்க. இதே மாதிரி மனச்சல் அரிசி வேணும், தரமான அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 200, சாரி 81 22 69 18 27 அந்த நம்பர் என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க மனசில் தரமான அரிசி கொடுப்பாங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரதமருக்கு நன்றி. குரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணாபுரம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழைபெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.